வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்டு தமிழாக இன்றைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாலு எட்நூற்றி இருபத்தி ஆறு செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி அறுபத்தெட்டு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ட்ரையல் நம்பர் ரெஜிகேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரெஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது வந்து டபுள்ஸ் வந்திருக்கு ஓகேங்களா ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கனா ஆல் போர்டு எட்டா நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது ஆல் போலில் எட்டா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் எட்டு வந்தால் ஏ போல் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதே மாதிரி வந்து பார்த்தா நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம் ஓகேங்களா ஸோ ஒரு வேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஏ போல் எட்டா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் பாருங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எட்டு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அதே மாதிரி ஏ போலையும் மூணு எட்டு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் பொழுது கண்டிப்பாக ஒரு எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படினா ரெண்டு போலையும் நான் வந்து டிக் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படிங்கம்பது பெண்டிங் நம்பரில் நீங்கள் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு நான் ரெண்டு பக்கம் டார்கெட் பண்ணேன் அதில் வந்து ஏ போல நம்ம கரெக்டாக நம்ம டார்கெட் பாஸ் பண்ணிட்டோம் ஒரு வேறு நீங்கள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து ஏ போலில் எட்டா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்திங்கன்னா வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இன்றைக்கி ரெசல்ட் எல்லா இடத்துலுமே எட்டாம் நம்பர் தான் வச்சுருந்தோம் முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு பதினெட்டு டபுள்ஸ் வந்தால் கூட எண்பத்தெட்டு வரும்னு சொல்லி எண்ப டபுள்ஸ் கூட நம்ம எண்பத்தெட்டுன்னு கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது ஒம்பதா நம்பர் வந்து டபுள்ஸில் வந்துருச்சு எட்டாம் நம்பர் வராமல் போயிடுச்சு ஓகேங்களா ஸோ எட்டாம் நம்பர் நல்லா இருந்திருக்கும் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் எல்லா இடத்துல நம்ம கொடுத்துருக்குறோம் டபுள்ஸ் வந்ததுனால் இன்றைக்கி நமக்கு அன் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆல் ஆள்போட நம்ம கொடுத்த எண்கள் மூணாம் நம்பரும் அதோடய பவர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ரெண்டு நம்பர் தான் கண்டிப்பாக ஒரு நம்பராக வரும் நான் சொல்லுங்கள் ஓகேங்களா அதே மாதிரி நமக்கு ஒரு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமான ஹிட்டிங் நமக்கு கொடுத்துருக்குது ஆல் போர்டில் மூணு எட்டு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போலில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது ஆல் போடலில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியா ப்ளஸ் ஐநூற்றி நாற்பத்தி ட்ரா ட்ராணும் கெஸிங்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வந்து அந்த பட்டனை மறக்காமல் அமைத்திக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃபாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவாக தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவன் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் ஆறு வந்து முப்பத்தஞ்சு நாள் மூணு வந்து இருபத்தொன்னு நாள் சைபர் வந்து இருபது நாள் ஏ போர்டில் பார்க்கும்பொழுது ஒரு ஆறாம் நம்பர் வரலாம் அல்லது வந்து சைபர் வரலாம் ஓகேங்களா பி போர்டில் அஞ்சு வந்து ஐம்பத்தி மூணு நாள் எட்டு வந்து ப ஏழு வந்து பதினாறு நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தோணுது சி போர்டில் சைபர் வந்து அறுபத்தஞ்சு நாள் ரெண்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஒன்று வந்து பதினேழு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படி இல்லைனா ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தாறு எழுவத்தொன்று பதினேழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று பதினாறு அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு டபுள்ஸ்னு வந்துச்சுன்னா இப்படி வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரக்கூட வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்டிங் தான் உங்களோட கெஸிங்குங்க என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா இங்கே ரவுண்ட் மணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மைட் டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை கொடுத்த வர இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தொன்று பன்னெண்டு எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தொன்று பதினேழு அப்படின்னு கொடுத்துருக்கேன் நான் கொடுத்துருக்குற டார்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இதை வந்து ஒரு கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூபில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம் அந்த ஃபார்முலா போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரெண்டாம் நம்பரும் அதோட பவர் ஏழாம் நம்பரும் நமக்கு கிடைச்சிருக்குது ஸோ இது இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்டு நம்ம கொடுத்துருந்தோம் அதில் எட்டாம் நம்பர் அற்புதமான வெற்றி இன்றைக்கி ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நம்ம கொடுக்குறோம் வாரத்துக்கு இருக்கிற மாதிரி தோணுது நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம் ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு ஏழாம் நம்பர் இருக்குது இல்லை ரெண்டாம் நம்பர் இருக்குதுன்னு பாருங்கள் அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பரும் அதோட பவர் ஆறாம் நம்பரும் நான் கொடுக்குறேன் ஸோ வந்து பவரில் தான் கண்டிப்பாக மேட்ச் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது அதனால் பவர் கேம் தான் கொடுத்துருக்கேன் பிசியில் ஆறு அல்லது ஒன்றுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு ஏ போல மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் ஆறாவது ஒன்றாவது கொடுக்குறேன் இது வந்து ஒரு கெசிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெசிங்க என் கெசிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் ஆறுநூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி இருபத்தி ஆறு ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி பன்னெண்டு ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்று ஆறுநூத்தி பதினேழு ஏழுநூற்றி அறுபத்திரெண்டு இரநூத்தறுபத்தேழு இரநூத்தறுபத்தொன்று இரநூத்தி இரநூத்தி பதினாறு இரநூத்தி அறுபத்தாறு ஆறுநூத்தூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி உங்களை பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்ஸுக்கும் என் கசிங்கும் மேட்சாஜரை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ